வணக்க நண்பர்களே. முதியவர் ஒருவர் தனது புகாரை நீதிபதியிடம் முன்வைக்க நீதிமன்றத்திற்குள் நுழைந்தார். நீதிபதி கேட்டார், யாருக்கு எதிராக வழக்கு தொடுத்துள்ளீர்கள்? தந்தை கூறினார், தனது மகனுக்கு எதிராக. நீதிபதி ஆச்சரியமடைந்து கேட்டார், என்ன புகார்? முதியவர் கூறியதாவது, எனது மகனின் திறமைக்கு ஏற்ப எனக்கு மாதாந்திர செலவு கேட்டு வருகின்றேன். நீதிபதி கூறினார், இது உங்கள் மகன் மீதான உங்கள் உரிமை, வாதங்களை கேட்க தேவையில்லை. முதியவர் கூறினார், கணம் நீதிபதி அவர்களே, நான் பணக்காரனாக இருந்தாலும் பண தேவை இல்லாவிட்டாலும் என் மகனிடமிருந்து மாத செலவுகளை தொடர்ந்து பெற விரும்புகின்றேன். நீதிபதி ஆச்சரியமடைந்தார். அவருடைய மகனின் பெயர் மற்றும் முகவரியை எடுத்துக்கொண்ட பிறகு அவரை நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி உத்தரவிட்டார். மகன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதிபதி அவரிடம் கேட்டார், இது உங்கள் தந்தையா? மகன் சொன்னான், ஆம், இவர் என் தந்தை. நீதிபதி கூறினார், மாதாந்திர செலவுகள் எவ்வளவு குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து செலுத்த வேண்டும் என்று உங்கள் தந்தை உங்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளார். மகன் ஆச்சரியத்துடன் சொன்னான், அவர்களே பெரும் பணக்காரர்களாக இருக்கும்போது என் உதவி தேவையில்லையே, என்னிடம் ஏன் செலவுக்கு கேட்கிறார்கள் என்றான். நீதிபதி கூறினார், இது உங்கள் தந்தையின் கோரிக்கை. இவர் தனது கோரிக்கையில் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் இருக்கின்றார். முதியவர் கூறினார், நீதிபதி அவர்களே, மாதம் 1 ரூபாய் மட்டும் அவர் கையால் எம்மிடம் கொடுத்தால் நான் மகிழ்ச்சியடைவேன். நீதிபதி கூறினார், அது உங்கள் உரிமை, நானும் அதன்படி உத்தரவிடுகின்றேன். தந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் 1 ரூபாய் தன் கையால் தாமதமின்றி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதி நீதிமன்ற அறையை விட்டு வெளியேறும் முன் வயதான அந்த தந்தையிடம், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் எனக்கு ஒரு சந்தேகத்தை நிர்வகிக்க வேண்டும். நீங்கள் பணக்காரராக இருந்தும் இந்த வழக்கை ஏன் தாக்கல் செய்தீர்கள்? அதுவும் மிக குறைந்த தொகையை ஏன் கேட்டுள்ளீர்கள்? முதியவர் அழுது கொண்டே சொன்னார், மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்களே, இந்த என் மகனை காண நான் ஏங்குகின்றேன். அவர் தனது வேலையில் மிகவும் மும்முரமாக இருக்கின்றார். என் மகனின் மீது நான் ஆழ்ந்த அன்பில் இருக்கும் என்னால் அவரது முகத்தை பார்க்க முடியவில்லை. நான் அவரை பற்றி நினைக்கும் எல்லா நேரங்களிலும் அவர் என்னுடன் தொலைபேசியில் கூட பேசுவது இல்லை. மாதம் ஒரு முறையாவது அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வழக்கை பதிவு செய்துள்ளேன். இதை கேட்ட நீதிபதி மற்றவர்களுடன் சேர்ந்து அடக்க முடியாமல் அழத் தொடங்கினார். மேலும் வயதான தந்தையிடம் கூறினார், இறைவன் மீது ஆணையாக, இந்த உண்மையை நீங்கள் எனக்கு முன்பே தெரிவித்திருந்தால் நான் அவரை சிறைக்கு அனுப்பி அவருக்கு தண்டனை கொடுத்திருப்பேன். வயதான தந்தை சிரித்து கொண்டே கூறினார், நீதிபதி அவர்களே, உங்களின் அந்த உத்தரவு என் மனதை மிகவும் புண்படுத்தியிருக்கும். பெற்றோர்கள் தங்கள் இதயங்களில் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நேரம் கடந்து செல்வதற்கு முன்பே மகன்கள் அறிந்திருக்க விரும்புகின்றேன். காலம் கடந்தாலும் கற்றுணர்ந்து கற்பிக்க வேண்டிய பாடம்.
இந்த வீடியோ வந்து உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான வேறு லெவல் ஸ்டோரினே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.